அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்றுக்கு முத நாள் வந்து போட்ட வீடியோ, அதுக்கு முதல் நாள் போட்ட அந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டு நம்ம உறவுகள் எல்லாருமே அது வந்து ஒரு பின்னூட்டம் போட்டிருந்த எல்லாமே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியையும், எனக்கு இதுக்கு மேலே இருக்கிற அந்த ஒரு கடமையையும் அதிகமாக வந்து இதை நம்ம வந்து பேசணும். நம்ம உறவுகளுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம வந்து பயணித்தோம், நம்ம எதுக்காக வந்து இன்னும் இந்த naam tamilar கட்சியில தான் இருக்கிறோம், எதுக்காக எல்லாருமே இருக்கணும், naam tamilar கட்சி ஏன் இந்த மண்ணுக்கு தேவை, எதுக்காக இந்த எல்லா மக்களும் வந்து இந்த naam tamilar கட்சி ஆதரிக்கணும்னு சொல்லி நம்ம ஏன் நினைக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரும் கடமை எனக்கு இருக்குங்கிறத என் மக்கள் கொடுத்த, நீங்க கொடுத்த அந்த பின்னூட்டம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகமா இருந்தது. ஒரு வகையில வந்து எனக்கு நெகிழ்ச்சியை உண்டு பண்ணிச்சு. அது இது ஏதோ ஒரு வீடியோ நம்ம போட்டு அந்த வீடியோவில் வந்து நமக்கு நிறைய பணம் வந்து, ஏன்னா என்னோட ப்ரொஃபஷனலாக தாங்கும்போது நான் அது போல தான் போயிருக்கணும். ஆனால் அது போல போகலை. ஏன் அது போல போகலை அப்படின்னு நான் வந்து சிந்திச்சு பார்த்து என்ன நான் மாற்றிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா தனக்கான வருமானத்தை விட இனமானம் பெருசு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் அடிச்சு எப்போ பார்த்தாலும் தம்பி இப்படிதான் இருக்கணும், இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது இல்லை. ஆனால் நாங்கள் அண்ணன் சீமான் வந்து எப்படி தன் உடைகள் உள்ளாடை எப்படி கழட்டுவாருங்கிற மேற்கொண்டு எனக்கெல்லாம் தெரியும். அந்த அளவு நான் பக்கத்துல இருந்தவன், நான் பக்கத்துல இருந்தவன். இன்னைக்கும் அன்பு வந்து பக்கத்திலேயே இருந்துச்சுன்னா அவங்க தொலைவுல இருக்கிறதுங்கிறதே வந்து தொலைவே கிடையாது. தொலைஞ்சு போனாதான் தொலைவு. நம்ம தொலையாம எப்பவுமே இருக்கிறோம். எனக்கு என் என் உறவுகள் வந்து பல பேர் அதில் வந்து அந்த பின்னூட்டம் கொடுக்கும் போதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு இந்த ஒரு உறவுகளை வந்து வேற எங்கேயுமே நீங்க வந்து பார்க்க முடியாது, சேர்க்க முடியாதுங்க. அது அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நான்லாம் எப்படி தெரியுமா காதலிச்சேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த நேசிச்சான் பாருங்க, அந்த நேசிச்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த நேரத்தின் வலியும் அந்த ஒரு உணர்வும். இது வந்து தொப்புள் கொடியில வந்து நம்ம எல்லாம் ஒன்னா பிறந்திருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு பிணைப்பு இருக்குமா அப்படின்னா எனக்கு வந்து அதை இல்லை, இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு பல நேரங்கள் வந்து பல நெருக்கடிகள்லாம் வந்திருக்கு. அந்த நெருக்கடிகள் வந்து ஒரு பர்சனலாக சொந்த வாழ்க்கையில மேற்கொண்டு நான் வந்து சொல்லணும்னா, இதுக்கப்புறம் நம்ம இருக்க வேணாம்டா, இருந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற எண்ணத்துல வந்து நான் வந்து ஒரு முகநூல்ல ஒரு ஒரே வரியில இன்டைரக்டா வந்து நம்ம வேற மாதிரி தான் போடுறோம் அப்பயும். அந்த இதை பார்த்துட்டு இந்த உறவு வந்து எப்படியாப்பட்ட உறவு பாருங்க. என் தம்பி ஒருத்தன் நம்ம கட்சி பிள்ளை, சென்னையில தான் இருக்கிறான். சென்னையில இருக்கான். பேர் வந்து முத்துப்பாண்டி. இதை போட்டேன்னு சொல்லி இதை வருத்தப்படாத, இதை வந்து போட்டேன். போட்டோன்னா அதை பார்த்த கையோட அவன் என்ன செய்யறான், ஒரு அழைப்பு எடுக்கிறாங்க. அழைப்பு எடுத்து நானும் இங்கே ஒன்றும் இப்போ மாநில பொறுப்போ இல்லை என்கிட்ட பேசுறதுனால அவனுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. நான் பல பேரை பார்த்துருக்கேன். naam tamilar கட்சியில் அப்படிதான்.
அந்த அந்த ஒரு உறவுங்கிறத வந்து இதை எப்படி என்னால் வந்து இதை வந்து சொல்ல முடியுங்கிறது எனக்கு வெளியில காட்டவே முடியாது. எப்படி உயிர் எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து எப்படி காட்டுவீங்க? இந்த காத்து தாங்க அப்படிம்பீங்க. அது வந்து உணர்ந்தா தானே தெரியும். உலகம் முழுவதுமே வந்து காத்து இருந்தா கூட உடல்ல இருந்தா தான் அதுக்கு வந்து மதிப்பு எப்படியோ அதே போலதான் எவ்வளவு பேர்கள் இருக்கிறாங்கிறத விட எப்படி இருக்கிறாங்கிறத பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியில ரொம்ப வேற மாதிரி இருப்பாங்க. பல சகோதரிகள்லாம் பாக்குறோமே, அவங்கள்ட்ட நம்மளாம் பேசியிருக்கவே மாட்டோம். நான் வந்து இந்த இப்போ இதுல திருப்பூர்ல எல்லாம் நடந்துச்சு பாத்தீங்களா போராட்டம்லாம், அப்பெல்லாம் நான் பாக்குறேன், பார்த்த கேட்டு திருப்பி நான் போடுறேன். எதை எந்த உதவியா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி நம்மளை வந்து அவங்க தொடர்பு எடுக்கல. இந்த அபிநயங்கிறவங்களுக்கெல்லாம் நான் போட்டேன், ஆனா எடுக்கல. ஏன்னா அவங்களோட எண்ணெல்லாம் நமக்கு கிடையாது இல்லையா? ஏன்னா அங்க வந்து நம்ம பிள்ளைங்க அங்க நிற்கும் போது அவங்க எப்படி நிற்பாங்கங்கிற எனக்கு தெரியும். ஏன்னா சீமானின் தம்பிகள் நாங்க எப்படி நிற்போம், தங்கைகள் எப்படி நிற்பாங்க, அந்த உறவு அந்த பிள்ளைகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையா நிற்பாங்க. இப்போ வேற ஒரு கட்சியோ நான் எதையும் குறை பேசுறேன்னு நான் நினைக்க வேண்டாம். அது போல கட்சிகள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு சம்பிரதாயத்துக்காக நிற்பாங்க அந்த இடத்துல. சரி நாங்களும் போராட்டம் பண்ணிட்டோம், இந்த அட்டனன்ஸ் போடுறதும்பாங்களா அது போல. ஆனா இங்க சீமானின் வளர்ப்பு வந்து அப்படி நிற்க மாட்டான். அது அண்ணன் அப்படி கிடையாது, அதனால நம்மளும் அப்படி கிடையாது. ஏன் அண்ணன் அப்படி கிடையாதுன்னா அண்ணனின் அண்ணன் அப்படி கிடையாது, நம்ம மூத்தவர் அப்படி கிடையாது, அதனால அண்ணன் அப்படி கிடையாது. அதனால தானே என்னமோ தெரியல நமக்கு வந்து அதிகமா காயங்கள் அதிகமா இருக்கும். இப்பெல்லாம் வந்து நம்மளோட காயங்கள்ங்கிறதெல்லாம் இப்ப எப்படி ஆகி போயிடுச்சுன்னா அது வந்து காயமா தெரியறது கிடையாது. வேற யாரு நம்ம உறவுகள் தான் நம்மளை வந்து செய்யறாங்க, நமக்கு என்ன தோல்வி கொடுத்துட்றாங்க, அது நம்மளோட தோல்வியா இருந்தா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல அவங்களும் சேர்ந்து தோத்து போறாங்களே அப்படிங்கிற வருத்தம் தான் நமக்கெல்லாம் இருக்க தவிர, இது வந்து நமக்கு வந்து வாக்கு செலுத்தலை. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நம்ம வந்து நின்றுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம நிற்காத போராட்டங்கள் நே நானே எடுத்துக்கங்களேன். தஞ்சாவூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு படம் இந்த கலைஞர் கதை வசனத்துல ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து இந்த மாணவர்கள்லாம் அழைச்சிட்டு போனாங்க. மாணவர்கள் அழைச்சிட்டு போய் அந்த படத்தை, அதாவது பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூட நேரங்களில் வச்சு பார்க்கும்போது அப்போல்லாம் நமக்கு வந்து பெரிய ஆதரவுலாம் கிடையாது. நான் வந்து ஃப்ரீலான்சர் தானே அப்போ. அப்போ சொல்லப்போனால் ஃப்ரீலான்சர் கூட கிடையாது. ஒரு பத்திரிகை வந்து ஒரு மாத இதழில் வந்து வேற ஒரு பேரில் எழுதி கொடுத்துட்டு இருக்கேன், நியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது வந்து கடலூர் மாவட்டம்லாம் நிறைய போயிட்டு இருக்கோம் அந்த பத்திரிகையெல்லாம். இதை வந்து அங்கே மேலே இருந்து பார்க்குறேன். அப்போ வந்து ஜெயா டிவியும் அந்த கேப்டன் டிவியும் வந்து அது மட்டும் தான் வந்து திமுகவுக்கு ஆஃப் நட்டா, அதுவும் பயப்படுவாங்க, எடுக்க மாட்டாங்க. இப்போ நம்மளாம் போய் எடுக்கிற மாதிரி போலாம் எடுக்க மாட்டாங்க. உடனே அதில் வந்து என் நண்பனை கூப்பிட்டு சொல்கிறேன், எப்பா இது போல இருக்குடா அப்படின்னு சொல்கிறேன். உடனே வந்து இல்லை நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அப்போ வந்து செல்லும் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு செல்லும் வந்து நமக்கு பெரிய இந்த செல்லாம் கிடையாது, ஒரு மைக்ரோமேக்ஸ் செல் தான் வச்சுருந்தேன். உடனே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்து இந்த கேமரா வச்சு எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அப்போ வந்து நம்மள்ட்ட இன்னைக்கு அந்த அண்ணன் இல்லை நம்ம கட்சியில், அண்ணனுக்கு அண்ணனா அவர் வந்து இங்கே இருந்தவர், அண்ணன் கூடவே இருந்தவர். பேரே சொல்கிறேனே தடா ராசன்னு சொல்லி அண்ணன் பக்கத்துலேயே தான் இருப்பார். அண்ணன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இடையில என்னமோ தெரில, ஏதோ ஒன்று அவர் என்ன நினைச்சாருன்னு தெரில. அதை வந்து நம்ம இருந்த வரைக்கும் உண்மையாக இருந்தார் அப்படின்னு நம்ம வச்சுக்கோமே. அண்ணன் பக்கத்தில் வந்து எப்பவுமே அவர் தான் இருப்பார். மேடையில் பேசும்போது கண்ணாடி, கருப்பு கலர் கண்ணாடி போட்டுட்டு, நீங்கள் பழைய வீடியோக்கள் பார்த்தா பார்க்கலாம், மேடையில் நின்று எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த பழக்கம் தான் எனக்கும் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்தில் இருந்த எல்லாருமே அப்படி தான் இருப்போம். அது வந்து அங்கே மேடையில் நிற்போமே தவிர சுற்றி நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். என்ன நடக்குது, யார் வராங்க, என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு அசைவுகள் முழுவதுமே நாங்கள் பார்ப்போம். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டங்கள்லேருந்து வந்த பல பேர் அப்படி தான் இருப்போம். அப்போ எங்களுக்கான நெருக்கடிகள் எங்கே, எந்த பக்கம் இருந்து, யார் மூலியமாக, எந்த திசையிலேருந்து வருதுன்னு தெரியாது. அது போல் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த சமயம் அப்போ வந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன். அண்ணன் வந்து ஒரு ஏதோ ஒரு போராட்டத்தில் வந்து அண்ணன் உட்காந்துருக்கிறாரு. இது காலை காட்சி ஆரம்பிச்சிடுறான், பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் படம் போட்ட ஆரம்பிச்சோன்னா அண்ணன்ட்ட அண்ணன் அண்ணன் எனக்கு தான். நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடையில இந்த பூசாரி, இந்த இவங்க அந்த டோக்கன் கொடுக்குறவன், அதெல்லாம் அப்பையிலேருந்து அது வராது. அது என்னமோ தெரில, அது வராது எனக்கு. ஆனால் நீங்களாம் அப்படி இருந்துடாதீங்க. இப்போ கட்சி பெருசாகிடுச்சு, அண்ணனை தொல்லை பண்ணாதீங்க. இப்போ நானும் அண்ணனுக்கு அதிகமாகலாம் ஃபோன்லாம் பண்ணுறது கிடையாது. இங்கேருந்து அண்ணனுக்கு அடிக்கிறேன். அண்ணனுக்கு அடித்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்கே தஞ்சாவூர்ல வந்து அப்போ அண்ணன் நல்லதுரை, எதுவும் தப்பாக நினைக்காதுண்ணே, அண்ணன் நல்லதுரை இருக்கிறாரு, மண்டல ஒருங்கிணைப்பாளர். அண்ணனுக்கு அடிச்சு சொல்கிறேன்னே இது போல் நடந்துச்சுன்னு. நடந்த என்னடா, அவன்கிட்ட பணம் இருக்க அழைச்சிட்டு போகிறான். அண்ணன் பணம் இருக்க அழைச்சிட்டு போகிறானே, அது ஒன்றும் தப்பு இல்லைண்ணே. படிக்கிற பிள்ளைங்க வகுப்பு நேரத்தில் வந்து லீவ் விட்டுட்டு அங்கே கொண்டு போய் அங்கே அட்டண்டன்ஸை போட்டோ கேட்டால் அழைச்சிட்டு வந்துடுறாங்கண்ணே, வேனில் அழைச்சிட்டு வந்து படத்தை காட்டுறானே, அதுக்கு இப்போ என்ன செய்யணுங்கிற, இப்போலாம் செய்ய முடியாதுடா அண்ணன் சத்தம் போடுது. போட்டோன்னே நமக்கு தான் எப்போவுமே நம்ம வந்து சீமான் தானே அந்த ஒரு இது இருக்கும்ல. உடனே என்ன செய்கிறேன், அண்ணனுக்கு ஒன்று ஃபோன் பண்ணணும்னு பண்ணும்போது தான் அப்போ வந்து அண்ணன் வந்து கூட்டத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு ராசா அண்ணன் எடுக்கிறாங்க. எடுத்து வந்து சொல்லு இவனே, இல்லைண்ணே இது போல் நிகழ்வு நடக்குது, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது, பிள்ளைகளோட எதிர்காலம் போயிடும்ண்ணே, இதை வந்து நம்ம தடுத்தே ஆகணும்ண்ணே, நீ முதல்ல பத்திரமா இரு இரு நான் அந்த சொல்கிறேன் தம்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஓ நீ இரு, ரொம்ப கவனமாக இரு, அவசரப்பட்டு கீழே இறங்கிடாமல் இரு, நான் வந்து ஒரு மாடியில் நின்றுட்டு பேசுகிறேன், நீ கீழே இறங்கிடாமல் பார்த்து கவனமாக இரு அப்படின்னாங்க. அதுக்குள்ளே வந்து இந்த தொலைக்காட்சிக்கு சொல்லிட்டேன். அவங்களும் பயந்துட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் சீமானை வந்து ஒரு குழந்தை மாதிரி, ஒரு தலைவன் மாதிரி, தலைவன் தான், தலைவன், தளபதி, குழந்தை, எல்லாமே என்னோட செல்லம் இப்படிலாம் வந்து நம்ம நான்லாம் நினைச்சு வச்சுக்கிறதெல்லாம் காரணம் வந்து என்னன்னா, பல நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன் வேற மாதிரி இருப்பாருங்க அவரு. அவரு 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 அவர் தான். அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து சொல்லணும்லாம் தெரியாது. அவர் வேற. அவர்கிட்ட வந்து ஒரு தடவை உண்மையை நேசிச்சு அவர் பக்கத்துல இந்த வணிக நோக்கம்லாம் இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா வெளியில போக முடியாது. இப்போ எனக்கெல்லாம் வந்து மாநில பொறுப்பு கிடையாது, மாவட்ட பொறுப்பு கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது. ஆனா என்னன்னா அதை விட வந்து மிகப்பெரிய பொறுப்பு வந்து எங்க அம்மா அரணையூர்ல இருக்கிறாங்கல்ல, அரணையூர் அம்மாவுக்கு என்ன பொறுப்போ அம்மாங்கிற பொறுப்பு எப்படி கொடுத்துருக்காங்க, அதே போல எனக்கு வந்து தம்பிங்கிற பொறுப்பு எனக்கு என்னைக்கும் கொடுத்துருக்கிறாரு. எந்த நேரம் குரல் பதிவு போட்டாலும் அதுக்கு வந்து மறுமொழி வரும். அதுக்கு நான் எல்லா நேரமும் நான் போறது கிடையாது. அண்ணன் சீமான்கிட்ட இவர் வந்து தகவல் சொல்லிடுறாரு போல.
சொன்னோடனே அண்ணன் வந்து ஆனா வந்து அக்கனா வரைக்கும் பேசினாரா, ஏ ஏபிசிடி வந்து மொத்தமா வச்சு பேசினாரான்னு தெரியல. போராட்டம் நடக்குது சார், இது வந்து வெளியாட்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, போராட்டம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அவங்க அண்ணன் சீமானோட ஏதோ ஒரு போராட்டத்துல, முக்கியமான போராட்டத்துல கலந்துட்டு இருக்காரு. இவங்க போய் சொல்றாங்க, நீங்க அப்படியே காட்சிப்படுத்தி பாருங்க. உடனே அண்ணன் என்ன பேசுறான்னு தெரியாது. இங்க வழக்கறிஞர்கள் எத்தனை பேருங்கிறீங்க, நிறைய பேர் கோட்டோட வராங்க கிட்ட கிட்ட வந்துட்டு, ஏன் நீ வந்து என்னோட சொன்னதை விட மாட்டியா நீனு, அவன் அண்ணன்ட்ட தான் சொல்லுவியா? இல்லைண்ணே இது போல ஆயிடுச்சு. அந்த சமயம் வந்து அன்னைக்கு அந்த காட்சி ஓடுச்சு பாருங்க, அதுதான் கடைசி காட்சி அந்த தேட்டர்ல. அதுக்கப்புறம் காட்சியே ஓடல. இப்ப சமீபத்துல தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை எல்லாத்தையும் வேலைலாம் நம்ம பார்க்கணும்னு சொல்லி மூடிட்டானுங்க. மூடி அதுக்கப்புறம் திறந்து அதுக்கப்புறம் பல பேருக்கு தெரியும், நான் தான் வந்து அதுக்கான வேலையை பார்த்தது, இந்த குரங்கு தான் இந்த வேலையை பார்த்துச்சு, சீமான் தான் இதை பார்க்க, சீமானோட அந்த ஒரு உள்ளுக்குள்ள பூந்துருக்கும்ல அந்த வேலை அதுதான் பார்த்துச்சுங்கிறது தெரியும். எதுக்கு சொல்றோம்னா, நம்மளோட பிள்ளைகள் வந்து எங்க நின்னோம்னாலும் அந்த இடத்துல வந்து நன்மை மட்டும்தாங்க இருக்கும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறான் அந்த இடத்துல அப்படின்னா எப்படி வந்து தெரியாம கூட ஒரு தவறு செய்ய மாட்டோம்னா அது போல தெரியாம கூட அவங்க தவறு செய்ய தெரியாதுங்க. நான் இன்னைக்கு வர பிள்ளைகள் சொல்றேன், இதுக்கப்புறமும் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பிள்ளைகள் வந்தாலும் சொல்றேன், அவங்க எல்லாருமே வேற மாதிரி இருப்பாங்க. இந்த என்னோட வாழ்க்கையை பொறுத்து நான் வந்து ஒரு இது போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, உன்னை பார்த்த கையோட தம்பி முத்துப்பாண்டி என்ன செய்யறான், அவன் சொந்த ஊர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருநெல்வேலி மாவட்டம், இங்கே தான் வள்ளியூர், இங்கே இருக்கிறான். நம்ம சென்னையில தான் ஒரு ஒரு இதை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் வந்து பார்த்துட்டுங்க, கூட பிறந்தவன் எனக்கு வந்து தம்பிகள்லாம் யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, தங்கச்சிக தான் இருக்காங்க. அவங்க இருந்து ஒரு வகையில தம்பி இருந்தா கூட இப்படிலாம் இருந்திருப்பானான்னு தெரியாது. உடனே அழைப்புமா, அழைப்பு வந்து சொல்லுப்பா அப்படின்னு பேசுறேன். ஆஹ் மூத்தவரை நான் உங்களை பார்க்கணும், இதுதான். ஏய் வீடியோ கால் எதுவும் போட்டு பாடுறா இப்போ என்னடா இப்போ? இல்லை நான் நேராக பார்க்கணும். சரி வா பார்க்கலாம். ஏன்னா இப்போ எது கார் வாங்கினாலும் சரி எது வாங்கினாலும் சரி என்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடுவான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு காலண்டர்லாம் அனுப்பிடுவான், வருஷம் வருஷம் காலண்டர் அனுப்பிடுவான். இது வேற மாதிரிங்கிறல்ல. அதான் இந்த நாம் தமிழர் கட்சி உறவுங்கிற வந்து இந்த பிளாக் டிக்கெட் வித்துட்டு இருக்கிற உறவு அப்படிலாம் கிடையாது. ஒரு உயிர் போச்சுன்னா இருபது லட்ச ரூபா தரேன், பத்து லட்ச ரூபா தரேன், இது வந்து வேற மாதிரி இருப்பான். எல்லாருமே வேற மாதிரி தான். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் சரி, ஒரு என்னமோ இருக்குங்க. அது வந்து எனக்கு பேசி பழகுனான்னு தெரியும். உடனே நான் சொல்கிறேன், இல்லைடா இப்போல்லாம் வர முடியாது, துணி கூட எதுவும் இல்லைடா, என்னடா இப்படி பண்ணுற அப்படின்றேன். உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பை போய் பாருங்க அப்படிங்கிறான். சரி வையி அப்படின்னு சொல்லிட்டு போய் வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், ஒரு தனியார் பேருந்தோட அந்த டிக்கெட்டை போட்டு வச்சு அனுப்பியிருக்கான்.
அதை பார்த்துட்டு உடனே சொன்னே, நான் துணிலாம் எதுவும் இல்லைடா, நான் எப்போ இப்போ போய் அம்மா கிட்ட போய் நான் சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எப்படா நான் வர்றது நான் அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க, நான் உங்களை பார்க்கணும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க, முதல்ல நான் பார்க்கணுன்றான். ஏன்டா இன்னைக்கு என்னடா உனக்கு என்னடா பிரச்சனைன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் இதை போல் போட்டிருந்தேன், நீ வந்து போட்டிருந்த நான் பார்த்தேன் அதனால தான் சொல்ல மாட்டேங்கிறான். நீங்கள் வாங்குங்க. நான் பெருசாகவும் போடல, அதில் வந்து எதுவும் டைரெக்டாலாம் இருக்காது, சும்மா வந்து ஒரு சொந்த பிரச்சனை, இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்றாப்புல ஒரு இதுல இருந்து இது பண்ணது. அது கூப்பிட்டுட்டு நான் ஒன்று கேட்குறேன், சென்னையில் நான் சினிஃபீல்டில் இருந்தாலும் கூட நான் வந்து அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தா சென்னை வேற சென்னை இருக்குது. நாங்கள்லாம் இருந்தப்போ நடந்து தான் அதிகமான இடங்களுக்கு போயிருந்திருக்கோம். இப்போ வந்து சென்னை வேற மாதிரி இருக்குது. நான் பார்த்த ராம் தேட்டர் அங்கே இல்லை, அங்கே வந்து வடபழனிங்கிறதே நான் இப்போ இடையில பார்க்குறேன் வேற மாதிரி இருக்குது. அங்கே பிளாட்ஃபார்ம்லாம் இருக்கும், பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க முன்னெல்லாம், அதெல்லாம் காணும். அங்கே இருக்க முருகன் கோயில் கூட இப்போ நான் இடையில வந்தேன்னு பார்த்துன்னு தெரியல எனக்கு. இப்போலாம் நான் வந்து காரில் இங்கேருந்து என்ன அழைச்சிட்டு போகிறாங்க, அங்கே உட்காடுறோம், அங்கேருந்து வரோம் அப்படின்றாப்புல சூழல் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இது எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் என்ன சோப்பு யூஸ் பண்ணுவேன், நான் என்ன என்ன எப்படி நான் இருப்பேங்கிறது எந்த அளவுக்கு தெரியுமோ அதே போல் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்தான் அவன். அதுக்கப்புறம் அங்கே இருங்கன்னா என்னால் அங்கே இருக்க முடியல. திருப்பி நான் அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்னு அதுக்கப்புறம் சொல்கிறான், தம்பி இருக்கிறான்ல, எதை பற்றி நீங்கள்லாம் கவலைப்படக்கூடாது, நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் மூத்தவரை, நீங்களாம் எங்களுக்கு வந்து முன்னோடியாக இருக்கணும் மூத்தவரைன்ட்டு அனுப்புறான் பாருங்க. இந்த உறவு எங்க இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னா சீமானால தான். இது வந்து இப்போ நான் பல கட்சிகள் பார்த்துருக்கேன். பல கட்சியில வந்து ஒரு எம்எல்ஏ கிட்ட நம்ம வந்து ஒரு இதாக இருந்தோம்னா அங்கே வந்து ஒரு கவுன்சிலர் வந்து நம்ம கூட இருப்பான், ஒரு எம்பிட்ட ஒரு எம்எல்ஏ கூட இருப்பாங்க, ஒரு அமைச்சர்கிட்ட வந்து எம்பிகள் கூட இருப்பாங்க. ஏன்னா நமக்கு நாளைக்கு இதனால ஏதோ ஒரு பதவி வந்துடும், நமக்கு வந்து ஒரு பணம் கிடைக்கும், ஒரு ஆளை நமக்கு ஒரு தொழில் கிடைக்கும், இல்லை ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஏதோ ஒரு காரணமா இருக்கலாம்ல. ஆனா இங்க அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இப்போ இதுல பின்னோட்டம் போடுறாங்க சில அண்ணன்கள், அதை பார்க்குற அண்ணனா தம்பியான்னு தெரியல, அவங்கெல்லாம் நேராக கூட பார்த்ததில்ல. அந்த பின்னோட்டம் அந்த கமாண்டு போடுறதை பார்த்தாலே அவங்க வந்து வேற மாதிரி இருக்காங்களே. நான் வந்து இன்னைக்கு என்கிட்ட வந்து பல பேர் வந்து வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம இதில் இருக்கிறோம். அதில் வந்து யார் என்னங்கிற ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம naam tamilar கட்சிக்கு முன் naam tamilar கட்சி பின்னு தான் நம்மளோட வாழ்க்கைலாம். naam tamilar கட்சிக்கு முன்னாடிலாம் பார்த்தா நம்ம கூடயே வந்து பழகிட்டு இருந்தா கூட அவன்லாம் யாருன்னே நமக்கு தெரியாது, அவனோட குணாதிசயம் தெரியாது. இப்போ மூணு நிமிஷம் முழுசா மூச்சு இழுத்து விட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் முழு வரலாறு எதுக்காக வந்திருக்கான், எதுக்காக இவன் வந்து இதை பேசுறான் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு அனுபவம் முழுவதுமே அண்ணன் சீமானால நம்ம மாவீரர்கள்னால நமக்கு வந்து முழுமையா கிடைச்சிட்டு, முழுமையானா ஒவ்வொரு நாளும் படிச்சுட்டு தான் இருப்போம். இன்னைக்கு வாழக்கூடிய அளவுக்கு வந்து நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். நமக்கு கிடைக்காது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் காசு தான். பணம் காசுங்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து வரும். அதெல்லாம் மீறி இந்த மண்ணில் வந்து ஒரு கெடுதல் இந்த இடத்துக்குள்ள வரையக்கூடாது அப்படிங்கிறது நம்ம வந்து எப்பவுமே தெளிவா இருக்கணும். அப்போ எதுக்காக வந்து இந்த கெடுதல் நம்ம இங்க வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, naam tamilar கட்சியில நம்மலாம் இருக்கிறோம்.
நம்ம எல்லாம் இருக்கிறவங்க நம்ம கிட்ட நாம் தமிழர் கட்சி இருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒரு பிள்ளைகளை உருவாக்கி ஒருத்தன் வந்து ஒரே ஒருத்தன் தானேங்க காரணம், அண்ணன் சீமான் தானே. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே இருந்தோம்ல. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம பிறந்தோம்னா மறுபிறப்பு தமிழ் தேசிய பிள்ளைகளா தமிழ் இனத்தின் கொடியில புலி கொடியில, அதை தொப்புள் கொடியில இணைந்த உறவோட புலி கொடியில இணைந்த உறவுங்கிறது வந்து மிக அது வேற மாதிரியான உறவு. அது எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவங்க முடியுமாங்கல்ல, நம்ம தான் அதெல்லாம். இதுல வந்து இவங்க எனக்கு வந்து பொறுப்பு தரல, இவங்க எனக்கு வந்து இது செய்யல, என்ன இவங்க மதிக்கல, எனக்கு வந்து இந்த பொறுப்பு கொடுத்துட்டீங்க அப்பெல்லாம் நினைக்காதீங்க. அண்ணன் சீமானை விட இந்த மண்ணை நேசிக்க, இந்த மக்களை நேசிக்க, நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்து வந்து ஒரு ஒரு குடைக்குள்ள வந்து கொண்டு போய் வைக்கிறதுக்கு வேற எவனும் கிடையாது. இன்னுமே எவனும் வர மாட்டான். இருக்கும்போது பல பேர் நம்ம வந்து இழந்துட்டோம். காத்துக்கல. காமராசோட ஆட்சி காலங்கள் இருந்த சமயங்கள் நம்மளோட முன்னோர்கள் வந்து அவரெல்லாம் விட்டுட்டாங்க. அவரெல்லாம் விட்டதோட குறை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு இடத்துலயும் நட்டுக்கிட்டு இருக்கோம், பனை மரத்தை நட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றையும் நட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் சீமானோட அந்த வருகைக்கு அப்புறம் வந்து இந்த மண்ணு எந்த அளவு மாறி இருக்குன்னு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழக வெற்றி கழகம் ஏன் வேணாங்கிறதும், Tvk ஏன் வேணான்னு வந்து நம்ம வந்து பேசுறோங்கிறதும். இப்போ இருமவனம் கார்த்திக்கோ இல்லை எனக்கோ வந்து vijay மேல எதுவும் கோபமான்னு பார்த்தா ஒரு கோபமும் கிடையாது. சொல்லப்போனால் பரிதாப போறோம், அவ்வளவுதான். ஆனா என்னன்னா அதை கொண்டு வந்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சரி வராதுங்கிறதுக்கு வந்து பாருங்க, அவங்க என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் வேற எதையுமே பேச முடியல. இங்க அரசியலுங்கிறது ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு அது திமுக வந்து ஆட்சியில் இருக்கிறேன்னு சொல்லி வந்து இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு பாக்கி. அதுக்குள்ள அவங்க கொடுத்த வாக்குறுதியில முக்கியமான வாக்குறுதிகள், இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய வாக்குறுதிகளை செய்யல, பல வாக்குறுதிகள் செய்யல. அதுக்கு உதாரணம் வந்து இன்னைக்கு கூட நம்ம சொல்லலாம், இந்த சிபிஎஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், புதிய ஓய்வு திட்டத்தை வந்து நாங்கள் வந்து நீக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது நீக்கலன்னு சொல்லி நேற்று போராட்டம் நடந்துச்சுங்க, இன்னைக்கு போராட்டம் நடந்துச்சு, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. பல ஊர்களில் ஒவ்வொரு நாளும் போராட்டம் நடந்துருக்கு. இப்போ நம்ம பேசும்போது இப்போ மணி ஆறு மணி, இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பனகல் கட்டடத்துக்கிட்ட வந்து இன்னைக்கு வந்து தஞ்சாவூர்ல போராட்டம் நடக்குது. அப்ப இவங்க சொன்ன வாக்குறுதிகள் பல வாக்குறுதிகள் பேசல, அதுதான் இன்னைக்கு வந்து பேச்சு பொருளா இருந்திருக்கணும். அதை வந்து இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டு போயிருக்கணும். எல்லாருமே அதுதான் நம்ம வந்து அழுத்தம் தெரிவிச்சு அதை கொண்டு போய் சேர்த்துருக்கணும், மக்கள்கிட்ட போய் சேர்த்துருக்கணும். இப்ப ஆள்றவர்கள்ட்ட வந்து செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து அவங்களை வந்து நம்ம கொண்டாந்துருக்கணும். ஆனா அதை கொண்டாட முடியல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க? என்னைக்கு Tvkன்னு வந்துச்சோ அன்னையிலிருந்து vijay எந்திரிச்சிட்டாரு, vijay பல்லு விளக்கிட்டாரு, செத்து போயிட்டாங்க சார். அங்க செத்து போயிட்டாங்கிறோட அங்க வந்து படு பாதகமான ஒரு வேலை நடந்து இறந்துட்டாங்க. அவங்க வந்து இன்னுமே நம்ம வந்து மீட்க முடியுமானா மீட்க முடியாது. அந்த குடும்பங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா இவர் கொடுக்குறனாரு, அவர் பத்து லட்ச ரூபா கொடுக்குறனாரு, இவர் வந்து ஒன்றரை லட்ச ரூபா தரனாரு, இவர் வந்து ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா தரனாரு, இவர் இங்க போகல, இவர் இப்போ போயிருந்தா இதாயிருக்குமா, இல்லை இன்னுமே எப்படி வரும், இன்னுமே இன்னும் இந்த உலகத்தை காக்கிறதுக்கே வந்து ரட்சகன் வந்து இவர் தாங்கிற மாதிரி கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்தாங்க பாருங்க. இதுதான் வந்து இது போல அரசியல்லாம் வந்துடக்கூடாது. இந்த மண்ணும் மக்களும் வந்து பல ஆண்டுகள் பின்னாடி போயிடுவாங்க. பின்னாடினா எப்படி நல்ல ஒரு இதுல வந்து பின்னாடி போனா பிரச்சனை இல்லை, ஒரு பின்னோக்கினா அவங்களோட வளர்ச்சியிலிருந்து பின்னோக்கி போயிடுவாங்க. எதையும் சிந்திக்கக்கூடிய ஒரு திறமை இருக்காதுங்க. அந்த திறனுங்கிறது எப்படி வரணும், எந்த இதெல்லாம் வந்து வெளியில வரணும் இளைஞர்கள்ட்டங்கிறதெல்லாம் போயிடுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் தமிழக வெற்றி கழகம். சரி தம்பி, இதை நீ இப்படி சொல்ற, அப்போ வந்து உங்க அண்ணன் நம்மளோட கட்சி நாம் தமிழர் கட்சி, அதை பத்தி நீ என்னப்பா சொல்றேன்னா, அண்ணன் சீமான் வருகைக்கு முன்னாடி வந்து போராட்டங்கள் இவ்வளவு போராட்டங்கள் இருந்துச்சா, மக்கள் வந்து அந்த ஒரு வெகுசன மக்கள் இறங்கி வந்தாங்களா அப்படின்னு நீங்க வந்து பார்க்கணும். அதே போல இன்னொன்னு என்ன நான் சொல்றேன்னா, இந்த மக்களுக்கெல்லாம் தன்னோட உரிமை எது, தன்னோட கடமை எதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான். இளைஞர்கள் மேற்கொண்டு அதை பேச ஆரம்பிச்சுட்டான். இதெல்லாம் எப்பயில இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வருகைக்கு பிறகு, நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு ஆளுகிற கட்சி இன்னைக்கு ஐயா மு க ஸ்டாலின் இருக்காங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருக்கிறாங்க. அவங்களோட அப்பா காலங்கள்ல இருந்து அவரு இவர் வந்து துணை முதலமைச்சரா மேற்கொண்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து செய்யாத திட்டங்கள் பல திட்டங்களை பனை நடும் திட்டம் கூட இப்ப போட்டார், இந்த வாரத்தில் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த சுற்றுச்சூழல் பாசறை வச்சாங்க. அப்ப திமுக இப்பதான் வந்திருக்கா? அப்ப இந்த ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா அது எதனால வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போல இல்ல, பல சொல்லலாம். நேரம் வந்து அதிகமாக இழுத்து தான் முடிக்கிறேன், பல சொல்லலாம். இது போல நல்ல மாற்றங்கள் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நல்லவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், இந்த இடத்துல வந்த ஒரு ஆளுமையை செலுத்தணும் வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சீமானின் தம்பிகளும் இருந்தாங்க. அதுக்கு உண்டான மாற்றம் அது. இப்ப இந்த தற்குறித்தனமா வந்த இந்த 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 என்ன சொல்றது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்ததுக்கு அப்புறம் உள்ள மாற்றம் என்னன்னா, அந்த விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாதிரி இந்த பிள்ளைங்க எந்திரிச்சு கத்துறது, சம்மந்தம் இல்லாம நம்ம கிட்ட இருந்து வெளியில போனான் பாருங்க, அவன்லாம் வயித்தெரிச்சல பேச ஆரம்பிச்சுட்டான். இங்க பாருங்க சீமான்லாங்க அப்படிங்கிறான், கொண்டே போடுவே வார்த்தையாலேயே. அது அது கருத்தியலா பேசுங்க. எதுக்கு எடுத்தாலும் சீமான் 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 என்னமோ வந்து இவங்க வாங்கி வச்ச அந்த பாத்திர சாமான் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கணும் அப்படிலாம் பேசிட்டு கூடாது. அவன் இல்லைன்னா இந்த மண்ணில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலும் ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல. இது போல ஒரு புரட்சிகரமான ஒரு கருத்துக்களும் இளைஞர் மத்தியில போய் சேர்ந்திருக்குமானா சேர்ந்திருக்காது. அப்ப இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நம்ம என்ன செய்யணும், உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவரோட கருத்தை நம்ம வந்து வலுப்படுத்தி ஆகணும். இது வந்து நம்ம கட்சி, இது நாம் தமிழர் கட்சிக்கு எல்லாருமே வாக்கு செலுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படியே தேடி போகணும். எந்த இடத்துல இருந்தாலும் விவசாய சின்னம் ஒன்னாவது இடத்துல இருக்கா, போடுறா விவசாய சின்னத்தை, ரெண்டாவது இடத்துல இருக்கா தொடுறா விவசாய சின்னத்தை அப்படின்னு விவசாய சின்னத்தை தொடுங்க. விவசாயத்தை செழிக்க வைப்பாரு. ஒவ்வொரு குழந்தைக்கும் சரி, எதிர்கால பிள்ளைகளுக்கு, எதிர்கால தலைமுறைகளுக்கு இருந்ததை வந்து காக்கிறதுக்கும் இழந்ததை வந்து மீட்கிறதுக்கும் அந்த சரியான ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். இது நம்ம வந்து உறுதிப்படுத்த வேண்டியது என்ன கடமையா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இங்க இதை இதை விட்டுட்டா வேற ஆள் இல்லை, வேற வழி இல்லை நமக்கு. நம்மளை விட்டா நம்ம அண்ணனுக்கு வேற வழி இல்லை, அண்ணனை விட்டா நமக்கு வேற வழி இல்லை. பெரும் கனவோட அண்ணன் நிற்கிறாரு, நம்ம எல்லாம் நிற்போம். நிறைய அனுபவங்கள் இருக்குது, சொல்லுங்க. நம்ம வந்து பக்கத்துலேயே உட்காந்து கூட பேசுவோம். சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. உங்களோட கமெண்ட்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்ச்சியா இருக்குது. நேரம் கிடைக்குமா அதுக்கு நான் பதில் நான் போடுறேங்க. நான் இந்த மாதிரி வந்து பதில் போட ஆரம்பிச்சுட்டேன், போடுறேன் நான். எல்லாருமே வந்து நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. அந்த வாக்கு செலுத்துற வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நம்ம அண்ணன் கரத்தை வலுப்படுத்துங்க. இது நாம் தமிழர் கட்சிங்கிறது என்னோட கட்சி, உங்களோட கட்சி இல்லை, இது நம்மளோட கட்சி. நம்ம தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டாடணும்.
அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர்னா நானும் ஒரு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் முதலமைச்சர், எல்லாருமே முதலமைச்சர் தான். இது இது வந்து நமக்கான கட்சி, இது நமக்கான குடும்பம். இதை வந்து நேசிச்சு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.